ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்றொரு இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் பதிமூன்று நமக்கு கண்ணழகு உண்டாகில் கண்ணன்தானே வருகிறான் என்று கிடக்கிற ஒரு பெண் பிள்ளையை பொழுது விடிந்தது கிருஷ்ணானுபவம் பண்ணவா என்று அழைக்கிறார்கள் உட்பொருள் ஆச்சாரியன் திருவடியில் கண் வைத்திருக்கும் ஸ்ரீவைஷ்ணவரே பொழுது விடிந்தது எம்பெருமானார் குணானுபவத்துக்கு வந்துவிட்டார் எம்பெருமானார் பெருமைப்பாடி குள்ள குளிர ஆழ்ந்து அனுபவித்து எழுந்திரும் என்கிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुके प्रथमे बाते जम्बूद्वीबे भारदवर्षे बरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनामसंवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मगरमासे त्रयोदश्यां अस्यां सुभदिथौ इन्दुवासर युक्तायां पूर्वाषाढानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरणशुभयोगशुभकरणुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்